ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காதவரே, எங்கள் ஆழ் மனதின் எண்ணங்களை ஏக்கங்களை அறிந்திருக்கிறவரே, ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஐயா எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிறீர். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து நாங்கள் சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தை எங்களுக்குள்ள வைத்து எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்பி எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி, எங்கள் கண்கள் கண்ணீர் வராதபடி அப்பா இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து கொண்டீர், எங்களை தூக்கி சுமந்து கொண்டீர். சந்தித்த மனிதர்களுக்கு எங்களை நீர் ஆசீர்வாதமாய் மாற்றினீர். நாங்கள் சந்தித்த மனிதர்களை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர், நீர் ஒருவரே எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தவர், நீர் ஒருவரே விண்ணக மகிமை எங்களுக்காக துறந்து மண்ணகத்திற்கு வந்து வெறுமையாக்கி தன்னையே அடிமையாக்கி அப்பா அடிமையின் கோலத்தை பூண்டு மரணத்தை ருசி பார்த்து அப்பா எங்களுக்காக உயிர்த்தெழுந்து எங்களோடு இரண்டர கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற தெய்வம் இம்மானுவேலாய் என்னாலும் உலகம் முடியும் வரை நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்து அந்த வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராய் நீதியுள்ளவராய் அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்களை எல்லா விதமான ஆபத்திற்கும் விலக்கி எங்களை உம்முடைய சிறகுகளுக்குள் மூடி மறைக்கின்றீர். எங்களுக்கு அரணாகவும் கேடகமாகவும் கண்மலையாகவும் கோட்டையாகவும் நாங்கள் தங்கும் புகலிடமாகவும் மறைவிடமாகவும் உறைவிடமாகவும் இருந்து நீர் எங்களை பாதுகாக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 உம்மை போல ஓ பரிசுத்தமுள்ள தெய்வம், உம்மை போல எங்களை நேசிக்கிற தெய்வம், உம்மை போல எங்களை விட்டு கொடுக்காத தெய்வம் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மண்டை வந்து நிற்கிற உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய உடனிருப்பையும் நினைவு கூர்ந்து நன்றி சொல்லி எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒவ்வொரு நாளும் பல்வேறு கவலைகளோடு கண்ணீரோடு ஏக்கங்களோடு எதிர்பார்ப்புகளோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கும் பொழுது ஒவ்வொருவருடைய மன்றாட்டிற்கும் நீர் பதில் கொடுக்கிறீர். கண்ணீரை துடைக்கிறீர், களிப்பாய் மாற்றுகிறீர். வேதனைகள், இன்னல்கள், இடையூறுகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், அவமானங்கள், வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளிலிருந்தும் நீர் விடுதலை கொடுக்கின்றீர்.
பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமனசுக்கள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு அப்பா நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி நாங்கள் உம்மை ஒரு மனதாய் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்றவர் அப்பா, தாவீதின் திறவுகோலை உடையவர், இதோ துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், இறங்கி வருகிறவர், எரிகோ மதில்களையும் எல்லா சிறையிருப்புகளையும் முறியடித்து எங்களுக்காக போராடி வெற்றி தருகிற சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நீர் ஒருவரே ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் தருகிற ஒரு ஒரு நாளும் நீர் தருகிற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிவாழ்கிறோம். உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட பேசுகிறீர். இன்றைய நாளிலும் கூடப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் ஆண்டவரே. அப்பா, இறை வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது என்ற வார்த்தையின் பிரகாரம் சம்மட்டி போன்றதாயிருக்கிற உம்முடைய வார்த்தையினால் நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். அப்பா, எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை வழி நடத்துகிறீர். நடக்க வேண்டிய பாதி எங்களுக்கு நீர் காட்டி கொடுக்கிறீரப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். மனிதர்கள் யாரும் அடுத்திருப்பவரை ஒடுக்கக்கூடாது, மாறாக அவர்கள் மீது அன்பும் இரக்கமும் காட்ட வேண்டும் என்ற வார்த்தையை வழியை என்ற இறை வார்த்தையை என்று நாங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். யூதர்கள் நடுவில் புளித்த திராட்சை பழங்களை பெற்றோர் தின்ன பிள்ளைகளின் பல் கூசிற்று என்ற சொல் வழக்கு இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். இதன் பொருள் பெற்றோர் செய்த தவற்றுக்கான தண்டனையை பிள்ளைகள் அனுபவித்தாக வேண்டும் என்று பார்க்கிறோம். ஆனால் பிள்ளைகளுக்காக தந்தையரும் தந்தையருக்காக பிள்ளைகளும் கொல்லப்பட வேண்டாம், அவரவர் தம் பாவத்திற்காக கொல்லப்படட்டும் என்று சொல்லி இணைச்சட்ட நூல் 24:16 மிக தெளிவாக கூறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த கூற்றினை வலியுறுத்தும் வகையில்தான் இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் ஒருவர் செய்த தவற்றுக்கான தண்டனையை அவரே பெறுவார் என்பதால் யாரையும் ஒடுக்க வேண்டாம், யாரிடமிருந்து கொள்ளையிட வேண்டாம், மாறாக பசித்தவனுக்கு தன் உணவை பகிர்ந்தளித்து ஆடையின்றி இருப்பவருக்கு ஆடை அனுபவித்திருந்தால் இதோ அவன் நீதிமான் ஆவான், அவன் வாழப்போவது உறுதி என்று சொல்லி இதோ எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கிறீர். இன்றைய நற்செய்தி வாசகத்தோடு இணைத்து பார்க்கும் பொழுது அப்பா, நற்செய்தியில் நீர் சிறு பிள்ளைகளின் மீது கைகளை வைத்து அவர்களுக்கு ஆசி வழங்க வேண்டும் என்று சொல்லி பெற்றோர்கள் அவரை கொண்டு வந்த பொழுது இதோ உம்முடைய சீடர்கள் அவரை அதட்டினாலும் ஒடுக்கினாலும் குழந்தைகளை போன்று அப்பா ஒடுக்குதலுக்கு உள்ளான எல்லார் மீதும் பரிவு காட்டுகிறீர் நீர் என்பதை இதோ இன்றைய நாள் நம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உம்முடைய சீடர்கள் கடிந்து கொண்டாலும் நீர் பரிவுடையவராய் சிறு பிள்ளைகளை அரவணைக்கின்றீர். சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களை அடையாளம் கண்டுகொள்ளாமல் சமுதாயத்தின் விளிம்பில் ஓரத்தில் இருந்தவர்களை, பெண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அப்பா ஏழை எளியவர்களாக இருக்கட்டும், சமுதாயத்தில் அடையாளமும் அங்கீகாரமும் இல்லாமல் இருந்த ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் இரக்கத்தோடு பரிவு காட்டி நீர் அன்போடு அரவணைத்தீர்.
ஆமாண்டவரே, இதோ பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் மீது யூத ரபிகள் கைகளை வைத்து ஆசி வழங்க வேண்டும் என்று அவர்களை சிறு பிள்ளைகளை அவரிடம் கொண்டு வருவார்கள். இது வழக்கமாக இருந்தது. இந்த அடிப்படையில் தான் இதோ இன்றைய நாளிலும் கூட பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை உம் அண்டை கொண்டு வருகிறார்கள். சீடர்கள் அவர்களை அடக்கி ஒடுக்கினாலும் சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்று சொல்லி, அப்பா சிறு பிள்ளைகளை நீர் அரவணைக்கின்றீர், உடைய மார்போடு சேர்த்து அணைக்கின்றீர், உடைய பேரன்பை நீர் வெளிப்படுத்துகின்றீர். யாரையும் எந்த காரணத்தையும் கொண்டும் ஒடுக்கக்கூடாது. ஒவ்வொருவரும் இறை சாயலை தாங்கியிருக்கிறார்கள் என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். குழந்தைகள், பெண்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் யாவரும் எங்களுடைய பரிதாபத்திற்குரியவர்கள் அல்ல, மாறாக அன்புக்குரியவர்கள். எளியவருடைய ரத்தம் சிந்தப்படும் பொழுது அது உம்மை நோக்கி கூக்குரல் எழுப்பும் என்று சொல்லி அப்பா நாங்கள் உம்முடைய வார்த்தையில வாசிக்கிறது போல யாரையும் ஒதுக்காமலோ ஒடுக்காமலோ இருந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நாங்கள் உம்முடைய அன்புக்கு சாட்சி பகர்கிற ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஏழையை ஒடுக்குகிறவர் அவரை உண்டாக்கி அவரை இகழ்கிறார், வறியவருக்கு இறங்குகிறவர் அவரை போற்றுகிறார் என்று சொல்லி நீதிமொழிகள் 14:31 நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா ஏழைகளை ஒடுக்காமல் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அப்பா வறியவருக்கு இறங்கி உம்முடைய அன்பின் கருவிகளாக உம்முடைய இரக்கத்தின் சாட்சிகளாக நாங்கள் வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் பல்வேறு கனவுகளோடு, கவலைகளோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிற சகோதர சகோதரிகளுக்கு நீர் இரக்கம் பாராட்டுவீராக. உம்முடைய தெய்வீக அன்புனாலும் தெய்வீக பிரசன்னத்தினாலும் நிரப்புவீராக. வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளை நீர் திறந்து விடுவீராக. உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக சமாதானம், உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்பி இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத வேதனைகள் எல்லாவற்றிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தருவீராக. அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா சொல்ல முடியாத வேதனைகள், சொல்ல முடியாத கவலைகள், சொல்ல முடியாத கலக்கங்கள், சொல்ல முடியாத ஏமாற்றங்கள், தோல்விகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். இளைஞர் இளம் பெண்களை ஒப்பு கொடுக்கிறோம். சமுதாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிற, வெறுக்கப்பட்டிருக்கிற, ஒதுக்கப்பட்டிருக்கிற சகோதர சகோதரிகளை ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா அன்பு செய்ய யாரும் இல்லாமல், அரவணைக்கு ஒருவரும் இல்லாமல், அப்பா துன்ப வேலையில் துயர வேலையில் எனக்கென்று யாரும் இல்லை, என்னோடு பயணிக்க என் உணர்வுகளை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லை என்று சொல்லி தனிமையான பாதையில கடந்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்கும் நீர் இரக்கம் பாராட்டுவீராக. உடைய கல்வாரி பரிசுத்த அன்பு ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. தெய்வீக அன்பும் தெய்வீக சமாதானமும் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் சமுதாயத்தினால உடன் பிறப்புகளினால ஏதோ ஒரு காரணத்தினால வெறுத்து ஒதுக்கப்பட்டு தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வயது முதிர்ந்தவர்கள், அனாதை குழந்தைகள், அனாதை இல்லங்களிலும் முதியோர் இல்லங்களிலும் தனிமையில் ஒவ்வொரு நாளும் வாழ்நாளை கழித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய இரக்கம் ஒவ்வொரு நாளும் தாங்குவதாக, உடைய பிரசன்னம் நிரப்புவதாக. தகப்பனுக்குரிய உம்முடைய அன்பு, தாய்க்குரிய உம்முடைய அன்பு எல்லா உறவுகளை காட்டிலும் மேலான உம்முடைய உறவு. தாயை மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் நான் உன்னை ஒரு நாளும் மறவே, நான் உன்னை உள்ளங்கைகளில் உன்னை பொறித்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தைகள் ஒவ்வொரு மகனையும் மகளையும் மாற்றுவதாக, தேற்றுவதாக. காயப்பட்டிருக்கிற இருதயங்களுக்கு நீர் கட்டுப்போடுவீராக, ஆற்றி தேற்றுவீராக, உம்முடைய மார்போடு சேர்த்து அணைத்துக் கொள்வீராக. உம்முடைய இருதயத்தின் துடிப்பை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படி, உம்முடைய இருதயத்தின் அன்பை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படி, அறிந்து கொள்ளும்படி அப்பா ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள நீர் எங்களை வைப்பீராக. அப்படியா இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பூரணமான உம்முடைய பிரசன்னத்தை அனுபவிப்பார்களாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்பட்டு உம்முடைய தெய்வீக அன்பினால் நிரப்பப்பட்டு அப்ப அந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்று கவலைகள், கண்ணீர்கள், பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள் யாவற்றிலிருந்து விடுதலை பெற்று அப்பா மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றல், புதிய பலன் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. மரண படுகையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேலையில உடனிருப்பீராக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை தந்து வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் சமாளிக்கவும் அப்பா தைரியத்தோடும் ஆற்றலோடும் வல்லமையோடும் உம் துணையோடு எப்படியும் போராடி வெற்றி பெற தேவையான பரலோக வல்லமையும் நீர் தருவீராக. அப்படியாக நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.